என் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தூதுவளை பற்றி அதனுடைய பெனிஃபிட்ஸு, இந்த துவையல் எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தூதுவளை ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இலைகளை தனியாக கட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சம் முள்கள் இருக்கும். இதை கட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இடையில இடையில நான் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு குறிப்பு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இது எல்லாத்தையுமே கட் பண்ணி க்ளீன் பண்ணி கழுவி வச்சிடலாம் நம்ம. இந்த மாதிரி பாருங்கள், உங்களுக்கு வேணும்னா கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம் இலைகளை. நான் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் இலைகளை. இப்போ நம்ம இதை தனியாக வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதாவது எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு துண்டு தேங்காய் பத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். ஆப்ஷன் தான், வேணும்னு ஆட் பண்ணுங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வறுத்துருங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஆட் பண்ணி இதையும் சேர்த்து கொஞ்சமாக பொரிக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு இதை தனியாக ஆற வைக்க போகிறோம் நம்ம. ஸோ ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறோம் நம்ம. இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. ஸோ ஒரு 5 பல் முந்திரி ஆட் பண்ணியிருக்கோம். முந்திரி ஆப்ஷன் தான், வேணும்னா யூஸ் பண்ணுங்கள். ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். அதே பேனில் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க தூதுவளை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே அனல் கம்மியாக வச்சுட்டு தண்ணி இல்லாமல் அப்படியே வதக்கி எடுத்துருங்க. கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அதாவது தூதுவளை வந்து சுவாச கோளாறு, ஆஸ்துமா பிரச்சனை ஏதாச்சும் இருந்தால் கண்டிப்பாக சரியாகும். இதையும் தனியாக ஆற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதை தனியாக நம்ம அனல் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் இது. கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. இருமல், சளி, காய்ச்சல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இதில் அவ்வளோ அதிகமான ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுடுங்க நம்ம. பாருங்கள், ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன் இதில். பச்சை கருவேப்பிலை ரொம்ப நல்லது. நீங்கள் புதினா கொத்தமல்லி கூட ஆட் பண்ணலாம். நான் புதினா கொத்தமல்லியெல்லாம் ஆட் பண்ணல, வெறும் தூதுவளையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். அது தனியாக ஆற வச்சுட்டு இதுலேயே நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ண போகிறோம். ஸோ சின்ன வெங்காயத்துலேயே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து வதக்கி வச்சுருக்க இந்த தூதுவளையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலரி நம்ம ஆற வச்சிடலாம். இந்த தூதுவளை வந்து நம்ம கஷாயமாக கூட பயன்படுத்தலாம். இப்போ நம்ம துவையல் தான் அரைக்கிறோம். இது நல்லா ஆறட்டும். இந்த இதுவும் அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த பருப்பெல்லாம் பாருங்கள் அரைச்சாச்சு.
அதே மிக்ஸி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயமும் தூதுவளையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது தாளிக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படியே சூப்பராக சாப்பிட்லாம். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடுவோம், வேறு லெவலில் இருக்கும்.
தூதுவளையை கஷாயம் வைக்கலாம், குழம்புல போடலாம், லேகியம் மாதிரி பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.